ராஜனுக்கு ராஜன். கல்லணை கட்டினான் கரிகாலன், பல்லணைகள் கட்டினார் காமராஜர். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, கல்வி எனும் வேர் கொடுத்தார் காமராஜர். மயிலுக்கு போர்வை அளித்தான் பேகன், மக்களுக்கே வேர்வை சிந்தினார் காமராஜர். மரம் வளர்த்தார், குளம் வெட்டினார் அசோகர். ஆலை அமைத்தார், மின்சாரம் அளித்தார் காமராஜர். தஞ்சை பெரிய கோவில் சாதித்தார் ராஜராஜ சோழன். விஞ்சும் கல்வி கூடங்கள் போதித்தார் காமராஜர். கம்பீர வீரத்திற்கு சத்ரபதி சிவாஜி, கம்பீர தோற்றத்திற்கு காமராஜர். தூக்கு கயிறுடனே நேசம் அது கட்டபொம்மன். ஒன்பதாண்டு சிறைவாசம் இது காமராஜர். அரச வாழ்வு துறந்து துறவியானார் சித்தார்த்தர். துறவு வாழ்வு வாழ்ந்து அரசாண்டார் காமராஜர். இமயமிருந்து கல் எடுத்து வந்தான் செங்குட்டுவன். இமயம் வரை தன் சொல் கேட்க வைத்தார் காமராஜர். இமயம் வரை தன் சொல் கேட்க வைத்தார் காமராஜர். ராஜாதி ராஜன் நம் காமராஜர். ராஜனுக்கு ராஜன் நம் காமராஜர். ராஜாதி ராஜன் நம் காமராஜர். ராஜனுக்கு ராஜன் நம் காமராஜர். நன்றி.